Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அவசியம் தேவைப்படக்கூடிய டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் எலி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா, அதை எப்படி துரத்துறதுனே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையே விடுங்க. எலியை கொல்லாம வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். ஒரு எலி தானே அப்படின்னு அசால்ட்டாக விட்டுட்டோம்னா ஒரே மாசத்துல பத்து எலியாக குட்டி போட்டு வளர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். நம்ம வீட்டு சோஃபாவில் ஓட்ட போட்டு உள்ளே போய் குடியிருக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் ஒயரை கடிச்சு வச்சிரும். முக்கியமாக நம்மளோட புது புடவையெல்லாம் கடிச்சு வச்சிரும், கிழிச்சு வச்சு. எலியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எலிப்பொறி வைப்போங்க. அது பக்கத்தில் கூட அது போகாதுங்க. எலி மேட்டுன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. என்னென்னமோ வாங்கி நாமளும் ட்ரை பண்ணுவோம், அது பக்கத்தில் கூட போகாதுங்க. எலியை கொல்லாம வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு இந்த ஐடியா பெஸ்ட்டான ஐடியாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பரான ரிசல்ட் கிடைச்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது மெல்ட் ஆகிரும். ஸோ உங்களுக்கு நாட்டு சக்கரை எடுத்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எலியை ஏமாற்ற முடியும். நெக்ஸ்ட் இதுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருட்கள் தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருட்கள். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப இலகி இலகி போயிடுங்க. அதனால் உள்ளே வைக்கக்கூடிய பொருட்கள் தெரியக்கூடாது எலிக்கு. அதனால் நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்ச மாவை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக பால் மாதிரி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் கற்பூரம் இருந்துச்சுன்னா அதை சின்ன சின்ன பீஸாக உடச்சி அந்த மாவுக்குள்ளே உள்ளே வச்சு வச்சு நீங்கள் உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவு பிசையும் போதே நம்ம அதை பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாட்டு சர்க்கரையோட வாசனைக்கு கற்பூரத்தோட வாசனை அவ்வளோவா வெளியில் வராதுங்க. கற்பூரம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பை வந்து நீங்கள் உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகை கூட நீங்கள் நல்லா நசுக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது இதுக்கு பக்கத்தில் அந்த நாட்டு சர்க்கரையோட வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா எலி அதோட பக்கத்தில் வருங்க. ஆனால் அதை சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய கற்பூரத்தோட காரத்தன்மை தாங்காமல், கிராம்போட காரத்தன்மை தாங்காமல் அலறி அடிச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடுங்க. எப்போவுமே எலியை விரட்டுறதுக்கு எலிக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்களை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, தேங்காயில் நெய் தடவி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ட்ரிப்பை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எலி வந்து சட்டுன்னு மாட்டிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் எலியை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து சொல்லியிருக்கோம். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பரான ரிசல்ட், எனக்கு எலி தொல்லையே இல்லாமல் இப்போ நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்க, கற்பூரத்தை உள்ள வச்சு நான் சின்ன சின்ன பாலாக உருண்டை பிடிச்சிட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எலியை ஏமாத்தணுங்க. எல்லா பால்லையுமே உள்ள கற்பூரத்தை வைக்கக்கூடாதுங்க. அந்த மிளகை வைக்கக்கூடாது, கிராம்பு வைக்கக்கூடாது. ஒரு சில பாலில் மட்டும்தான் வைக்கணும், ஒரு சில பாலில் வைக்கக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து உருண்டை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு நாலு உருண்டையில வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா எலியை ஃபர்ஸ்ட் நம்ம ஏமாற்றணும். எந்த ரூமில் எலி தொல்லை இருக்கோ அங்கே வந்து வச்சிருங்க. எலி வந்து அந்த எம்டியாக இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையும் சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாலையும் சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு உருண்டையில ஏதாவது மாட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். ஸோ தண்ணியை தேடி வெளியே ஓடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டை விட்டே வெளியில ஓடி போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், எலிக்கு மோப்ப சக்தி இருக்கிறதுனால திரும்ப வீட்டுக்குள்ள வராதுங்க. சப்போஸ் உங்ககிட்ட கற்பூரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆன டேப்லெட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து உள்ள வச்சு விட்டுறலாம்.
முக்கியமான விஷயம், நைட் டைமில் ட்ரை பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே இந்த பாலை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் சாக்லேட்னு நினச்சி வாயில போடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். காலையில் எழுந்த உடனே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஒரு சொட்டு பால் மட்டும் இருந்தால் போதுங்க, எலியை ஓட ஓட விரட்டி அடிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், அதோட சாறு மட்டும் நமக்கு வெளியில் வந்தால் போதுங்க. அதனால் கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் சுடுதண்ணி வந்து எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி எடுக்காதீங்க. சுடுதண்ணியில் நம்ம இடித்து வச்சுருக்க இந்த பூண்டை உள்ளே மிக்ஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு நெடியேறும். நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சமாக டெட்டால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. டெட்டால் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்லை. டெட்டால் வந்து தண்ணியோடு சேரும் போது அதோட கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒயிட் கலராக மாறிடுங்க. இப்போது இது கூட தான் நம்ம ஒரு ரெண்டு சொட்டு பால் சேர்க்க போகிறோம். பால்னால் பசும்பால் கிடையாதுங்க, எருக்கம்பால். எருக்கஞ்செடிலாம் பார்த்திங்கன்னா சாலையோரங்களில் நிறைய இருக்கும். அந்த எருக்கஞ்செடியிலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு இலைகளை மட்டும் கட் பண்ணிட்டு வாங்க. அந்த எருக்கம் பால் வந்து கண்ணில் படக்கூடாதுங்க. கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு கண் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எருக்கஞ்செடி எந்த அளவுக்கு விஷம்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைக்கு மூலிகையாகவும் பயன்படுது. அது எந்தெந்த பிரச்சனைக்கு எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிட்ணுங்க. மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தோம் சாப்பிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எருக்க இலைகளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த லிக்விட்லேயே சேர்த்துக்கலாம். எருக்க இலைகளை கட் பண்ணும் போது அதுலேருந்து நமக்கு பால் வரும். அந்த பால் தண்ணியோட மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டிலில் ஓட்டை போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஃபில்டர் பண்ணி அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னோட பாப்பாவுக்கு பால் புட்டி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து தூக்கி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அதை வேஸ்ட் பண்ண வேணாமான்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு நாள் யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போடுற மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பால் புட்டியில் நீங்கள் எடுத்துக்காதீங்க. குழந்தைங்களுக்கு கையேற்ற தொலைவில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதை எடுத்து பாலுன்னு நினச்சி குடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த தப்பாக பண்ணாதீங்க. ஸ்ப்ரே பாட்டில் ஒரு பத்து ரூபா போட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த புட்டி பாட்டிலில் நீங்கள் வந்து தோசை ஊற்றுறதுக்கு எண்ணெய் நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கிச்சனில் மூலை முடுக்கில் எங்கெங்கெல்லாம் எலி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்ல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு கிடைக்காத மாதிரி மேலே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க. ஒரே நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலியுமே வெளியில் ஓடி போயிடுங்க. எருக்கஞ்செடி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சொல்லியிருக்க மூணு டிப்ஸுமே ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் கொஞ்சமாக எக்ஸ்பைரி ஆன டேப்லெட் வந்து எடுத்துக்கிட்டேங்க. அதை நல்லாவே பவுடர் ஃபார்மேட்டுக்கு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பால் உருட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே உங்ககிட்ட தீப்பெட்டி இருந்துச்சுன்னா அதோட மருந்து இருக்கு இல்லையா, அந்த தலைப்பகுதி, அதை வந்து நல்லா நுணுக்கி பவுடர் ஃபார்மேட்டில் சேர்த்துக்கோங்க.
மிளகுத்தூள் சேர்த்தாவே நமக்கு சூப்பராகவே எலி கண்ட்ரோல் ஆகுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக அந்த தீப்பெட்டியோட அந்த தீக்குச்சியோட மருந்து இருக்கு இல்லைங்களா, அதை கூட சேர்த்துக்கலாம். அதுக்குமே சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா அதில் சல்ஃபர் இருக்கு இல்லையா, அது எலியோட வயிற்றுக்குள்ளே போகும்போது ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்தும். வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடும். அப்படி இல்லைன்னா தண்ணியை தேடி ஓடி போயிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே எலி கண்ட்ரோல் ஆகுங்க. ஒரு முறை எலி உங்கள் வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடுச்சுன்னா திரும்ப நம்ம வீட்டுக்கு வராதுங்க. ஏன்னா எலிக்கு மோப்ப சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு டிப்புமே ரொம்ப எஃபெக்டிவான டிப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதை ட்ரை பண்ணிவிட்டு நைட் டைமில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த நாள் இந்த உருண்டைகளை எடுத்து வெளியில் போட்டுடணும். ஏன்னா குழந்தைங்க மிட்டாய் நினச்சி சாப்பிட்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக எலி சம்மந்தப்பட்ட ட்ரிப்பு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியல கை வச்சா கையோட கலண்டுட்டு வருதா? தலையில சீப்பே வைக்க முடியல, சீப்பு ஃபுல்லா முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல ஏழே நாள்ல புதிய முடி வளரதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். இதுல வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணிருக்கோம். நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலங்க. மூலிகை செடிகள்ல இருந்து டேரக்டா மூலிகையை பறிச்சு நம்ம வீட்டிலேயே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்திருக்கோங்க. பூக்கள், காய்கள் எல்லாமே சேர்த்திருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏழே நாள்ல முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும். முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாம பொடுகு தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க. முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு சொல்றாங்க. நம்ம கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்ல மூணு ப்ராடக்ட் இருக்குங்க. ஹேர் ஆயில், நலங்கு மாவு, சீகக்காய் மூணுமே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க. Hundred percent natural, hundred percent home மேடுங்க. So நீங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனிமே எப்பவுமே வருஷமெல்லாம் நம்ம கிட்ட இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் ஃபுல்லாவே ஃப்ரீங்க. நீங்க எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். மூணு ப்ராடக்ட்டும் சேர்ந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாவே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. கால் கால் கிலோவா வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர், அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர். மூணு ப்ராடக்ட்டும் ஒரே சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாவே ஃப்ரீங்க. ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.
உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கா? சின்ன வயசுலேயே முடி நரைச்சு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? அல்லது எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு ஆனா முடி கருப்பா இருந்தா பரவாயில்லையே நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே விடுங்க. உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தாங்க. இந்த பழம் உங்க வீட்ல இருந்தா போதுங்க. இது என்ன பழம் அப்படின்னு தானே பாக்குறீங்க, சொல்றேங்க. இந்த இலையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? முருங்கை இலை மாதிரி இருக்கு. இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? குட்டி குட்டி அந்த நாவல் பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா? இந்த பழம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நரைமுடி பிரச்சனையை இயற்கையாவே இதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. நம்ம கெமிக்கல் கலந்த டைலாம் யூஸ் பண்றதுக்கு பதிலா இந்த பழத்தையும் இதோட இலைகளையும் நல்லா அரைச்சி தலையில பூசினோம்னாவே போதும். ஒரு ரெண்டு மூணு டைம் பூசும் போதே நமக்கு முடி எல்லாமே கருப்பா மாறிடும். எத்தனை வயசானவங்க முடியா இருந்தாலுமே ஈஸியாவே கருப்பாகிடும். இயற்கையான ஒரு ஹேர் டைனே சொல்லலாம். இது டை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டே இருக்கணுமான்லாம் கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பர்மனண்டாவே நம்மளோட ஹேர் ஃபுல்லாவே கருப்பா மாறிடும். இந்த பழத்தை நசுனா நமக்கு இங்கு மாதிரி இப்படி வருங்க. கிராமப்புறங்கள்ல இந்த பழத்தை இங்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்ப என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கரும்பூலா மூலிகை தாங்க. இதுதான் ஒரிஜினல் கரும்பூலா. இதே போலவே பழம் வச்சுட்டு சில காட்டு செடிகள்லாம் இருக்கு. இது கரும்பூலான்னு நினைச்சு ஏமாந்துறாதீங்க. இந்த மாதிரி பழத்தை நசுக்கி பாத்தீங்கன்னா கை ஃபுல்லாவே இங்கு மாதிரி ஒட்டணும். இந்த பழத்தை சாப்பிடலாங்க. சாப்பிட்டு பாத்தீங்கன்னா லைட்டா துவக்கிற மாதிரி இருக்கும். மத்தபடி இந்த பழத்தை வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிடலாம். நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இதை சரி பண்ணும். முக்கியமா முடி வளர்ச்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நரைமுடி பிரச்சனையை ஈஸியாவே சரி பண்ணி கொடுத்துருங்க.
எனக்கு தேவையான அளவு ஹேர் ஆயில் ரெடி பண்றதுக்கு நான் கரும்புலா இலைகளையும் பழங்களையும் பறிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்க, ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கரும்புலா பழத்துல இருந்து மை கிடைச்சது இல்லையா, அந்த மை எப்படி ஒட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் என் கையில அப்படியே சூப்பராகவே இருக்குங்க. இதை கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணும்போது தண்ணி போட்டாலுமே நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகவே ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரும்புலா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. ஆனா காரைக்கால்ல எக்கச்சக்கமா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கரும்புலாவை ஆன்லைன்ல இதோட பொடி பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமா போட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லா ஊர்லயும் இது அதிகமா கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த கரும்புலா பொடியோ அல்லது கரும்புலா எண்ணெயோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.
இந்த கரும்புலா இலையும் பழத்தையும் எப்படி அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. பாருங்க, இந்த மாதிரி பேக்கெட்டில் தான் இலைகளை வந்து பேக் பண்ணிப்போம். அதே மாதிரி ஒரு குட்டி பாக்ஸில் வந்து பழங்கள் ஒரு அறுபது எழுபது பழங்கள் இருக்குங்க. அதை உள்ளே போட்டு நல்லா சேஃபாக தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இந்த ரெண்டுமே சேர்த்து தாங்க ஒரே ரேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம எப்படி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் ஹேர் ஆயில் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி அந்த பாட்டிலில் ஊற்றி விட்டாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா வெட்டிவேர், பச்சை கற்பூரம், மிளகு, கொஞ்சமாக கிராம்பு இருக்குங்க. இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு விட்டுட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு பபுள் ஷீட்டை வச்சு ஃபுல்லாகவே ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செல்லோ டேப் போட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டைப்பெட்டிலாம் வாங்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு பாட்டிலோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து வாங்கி வச்சிருப்போங்க. அது எல்லாமே நமக்கு ஃபிக்ஸ் பண்ணாம தான் வரும். ஸோ ஒவ்வொரு பாட்டிலுக்கும் தகுந்த மாதிரி சைஸை எடுத்து அதுக்குள்ள நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பாட்டிலை அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்ப நம்ம வந்து பேக்கிங் டேப் போட்டு சுற்றணுங்க. இப்போ ஹேர் ஆயிலுக்கு இந்த ப்ராசஸ். அதே மாதிரி நலுங்கு மாவு சீகக்காய்க்கு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு பேக்கிங் போட்டுட்டு திரும்பவும் இந்த பாக்ஸில் வச்சு நாங்கள் பேக் பண்ணுவோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொன்னது கிடையாது. ஏன்னா பபிள் ஷீட் போட்டு நல்லாவே ரோல் பண்ணி தான் நாங்கள் வந்து அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கு டேமேஜ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. முக்கியமாக நம்ம பவுச் வந்து யூஸ் பண்ணலங்க. இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தூக்கி போட்டால் கூட நமக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காதுங்க. கொரியர் சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பக்குவமாக நம்மளை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு பாக்ஸாக தூக்கி தூக்கி தான் போடுவாங்க. அந்த மாதிரி தூக்கி போட்டாலுமே நம்ம பாக்ஸுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாதுங்க. அவ்வளோதான், பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதில் ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் வந்து எழுதிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு செல்லோ டேப் வந்து போட்டுருவோம். எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் கஸ்டமருக்கு கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொரியர் பண்ணிடுவோம். அதே மாதிரி கொரியர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பில்லையுமே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவாங்க. ஸோ நம்மளோட பார்சல் எங்கே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம்.